நாமக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் பலத்த காவல்துறை பாதுகாப்புடன் வாக்கு எண்ணிக்கை மையமான திருச்செங்கோடு அருகே உள்ள விவேகானந்தா மகளிர் தொழில்நுட்ப கல்லூரியில் வைக்கப்பட்டுள்ளன. இம்மையம் முழுவதும் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டுள்ளது. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 1661 வாக்குச்சாவடிகளில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் 78.16% வாக்குகள் பதிவாகியிருந்தன. வாக்குச்சாவடி மையங்களிலிருந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள், கட்டுப்பாட்டு இயந்திரங்கள், வாக்காளர் சரிபார்ப்பு இயந்திரங்கள் ஆகியவை முழுவதுமாக பூத் ஏஜெண்டுகள் முன்பாக மூடி சீல் வைக்கப்பட்டு துப்பாக்கி ஏந்திய காவல்துறை பாதுகாப்புடன் திருச்செங்கோடு விவேகானந்தா மகளிர் தொழில்நுட்ப கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு கொண்டுவரப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறைகளில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முழுவதுமாக வைக்கப்பட்டு சோதனைக்கு பின்பாக தேர்தல் நடத்தும் அலுவலர், உதவி அலுவலர்கள், முகவர்கள், காவல்துறையினர் முன்னிலையில் அறைகள் சீல் வைக்கப்பட்டுள்ளன. வாக்கு எண்ணும் மையத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. உமா, உதவி தேர்தல் அலுவலர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ்கண்ணன் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றனர். வாக்கு எண்ணும் மையமான திருச்செங்கோடு விவேகானந்தா மகளிர் தொழில்நுட்ப கல்லூரி வளாகம் முழுவதும் 200க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் காவேரி நகரில் உள்ள தலைமை நீரேற்று நிலையம் மற்றும் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் திருமதி ச. உமா குடிநீரின் தரம் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். தற்போது கோடைகாலம் என்பதால் ஆற்றில் நீர்வரத்து குறைந்து காணப்படுகிறது. இதனை கருதி முன்னதாகவே கடந்த டிசம்பர் மாதம் ஆற்றில் உள்ள குடிநீர் வாய்க்கால் தூர்வாரப்பட்டுள்ளது. குமாரபாளையம் நகராட்சியில் மொத்தம் 13,086 குடிநீர் இணைப்புகள் மற்றும் 93 பொது குழாய்கள் மூலம் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பிரதான குழாய் மற்றும் பகிர்மான குழாய்களில் ஏற்படும் உடைப்புகள் மற்றும் கசிவுகளை உடனடியாக சரி செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். நாமக்கல் மாவட்டத்தில் நிலவி வரும் கடும் கோடை வெயில் காரணமாக பொதுமக்கள் இளநீர், நுங்கு, தர்பூசணி, கம்மங்கூழ், கரும்பு பால் உள்ளிட்ட இயற்கை உணவுகளை சாப்பிட்டு வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்து வருகின்றனர். நாமக்கல் மாவட்டத்தில் இதுவரை இல்லாத வகையில் 108 டிகிரி ஃபாரன்ஹீட் அளவிற்கு கோடை வெயில் கொளுத்தி வந்தது. மேலும் வெப்ப அலையின் தாக்கமும் அதிகரித்ததால் பொதுமக்கள் சாலைகளில் செல்வதை பெருமளவில் குறைத்துக் கொண்டனர். வரலாறு காணாத வகையில் நாமக்கல் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக வெயில் அதிகரித்ததால் தங்கள் உடலை பாதுகாத்துக் கொள்வதோடு இயற்கையை பாதுகாக்க மரங்களை வளர்க்க வேண்டும் என்ற சுற்றுச்சூழல் சார்ந்த எண்ணமும் மேம்பட்டுள்ளது. நாமக்கல் ஊராட்சி ஒன்றியம் தளிகை ஊராட்சியில் உள்ள கோழிப்பண்ணைகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பறவை காய்ச்சல் தடுப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கால்நடை பராமரிப்புத்துறை கூறியுள்ள அறிவுறுத்தலின்படி கோழிப்பண்ணையாளர்கள் பண்ணைகளை பராமரிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதுவரை நாமக்கல் மாவட்டத்தில் பறவை காய்ச்சல் அறிகுறிகள் எதுவும் கண்டறியப்படவில்லை என்றாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கும் வகையில் கோழிப்பண்ணையின் நுழைவு வாயிலில் ஃபுட்பாத் அமைத்து அதில் குளோரின் டை ஆக்சைடு கிருமிநாசினி கலவை கலந்து வைக்க வேண்டும் என்றும் உயிரியல் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். முன்னதாக இப்பணிகளை கண்காணிக்க 47 அதிவிரைவு படை குழுக்கள் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நாமக்கல் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டது.
நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தேர்தல் வாக்கு எண்ணும் மையமான திருச்செங்கோடு விவேகானந்தா மகளிர் தொழில்நுட்பக் கல்லூரி வளாகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இப்பணியில் ஈடுபட்டு வீடு திரும்பும்போது சாலை விபத்தில் உயிரிழந்த பெண் தலைமை காவலர் திருமதி அமுதாவின் உடலுக்கு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையுடன் மலர் வளையம் வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. உமா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ் கண்ணன், மாநிலங்களவை உறுப்பினர் திரு KRN Rajeshkumar உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். கடந்த 1ஆம் தேதி நடந்த சாலை விபத்தில் தலைமை பெண் காவலர் உயிரிழந்த இந்த சம்பவம் குறித்து தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்திற்கு முன்மொழிவுகள் அனுப்பப்பட்டு அவரது குடும்பத்தினருக்கு கருணைத் தொகை பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நாமக்கல் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான மருத்துவர் திருமதி ச. உமா தெரிவித்தார். முன்னதாக நாமக்கல்லில் தேர்தல் பயிற்சியை முடித்துவிட்டு திரும்பிய போது சாலை விபத்தில் உயிரிழந்த ஆசிரியர் ஜெயபாலன் என்பவருக்கு தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் அறிவித்த 15 லட்சம் ரூபாய் நிவாரண உதவித்தொகையை மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான திருமதி ச. உமா அவ்வாசிரியரின் குடும்பத்தினருக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறி வழங்கினார். நாமக்கல் மாவட்டத்தில் நீட் தேர்வை 11 மையங்களில் 6120 மாணவ மாணவிகள் எழுதினர். உரிய பரிசோதனைகளுக்கு பிறகு தேர்வு மையங்களுக்குள் அவர்கள் அனுமதிக்கப்பட்டனர்.